அவருக்கு மெயினாக பேர் வந்தது மூன்று முடிச்சு. மூன்று முடிச்சு அந்த சிகரெட் போட்டு இது ஸ்டைல்.
ஸ்டைல்.
இது கமர்ஷியலாக எடுப்பாருன்னு நினச்சிட்டு இவர் முள்ளு மலரும் எடுப்பு போனார். அது வந்து வைஸ் வெர்சாவாக எடுத்து அவர் கம்ப்ளீட்டாக ஆர்டிஸ்டிக்காக எடுத்தார்.
ஆண்டவா, என் பொண்டாட்டி கூட வெக்கப்படுறாடா.
பாபா சரியாக ஓடலை,
ரஜினி அவ்வளோதான்.
அவ்வளோதான் நினச்சாங்க. ஆனால் டக்குன்னு போயிட்டு ஒரு லேடி சப்ஜெக்ட் சந்திரமுகி, என்ன ரோல் பண்ணுறோம், என்ன ஸ்டோரி பண்ணுறோம், என்ன மாதிரி போய் அது ஜனங்களுக்கு ரீச் ஆகுங்கிறத வந்து அந்த கிராமரை வந்து அவர் கரெக்டாக வச்சுருந்தார். நீங்கள் பார்த்த ரஜினி வேற, அவருக்கு வந்து ஹிப்பி மாதிரி தலை இருக்கும், நீளமாக இருக்கும், நீளமாக இருக்கும்.
ஓ முடி
ஒரு கண்ணு அழகான காந்தம் மிக்க கண்கள்.
சீக்கிரமான
எனக்கு தெரிஞ்சு பொல்லாதவன் வரையில் குடிசையில் தான் இருந்தார் அவர். ஒரு பீரியடில் அவருக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் இல்லை. எல்லாருக்கும் வந்து அவருக்கு ஒரு இன்செக்யூராக ஃபீல் பண்ணியிருந்தார். rajinikanth உக்கு இருக்கிற ஞானம் இருக்க பாருங்க, அது வந்து ரொம்ப ஜாஸ்தி. ஒரு நடிகர் ரஜினியோடையே நடித்தார். அவர் வந்து எகிருவர். அவர் தான் ரஜினியோட பெரிய ஆர்டிஸ்ட்டு, அவர் கன்னடத்துக்காரர், அவருக்கு இவ்வளோ சம்பளம் கொடுக்கணும், எனக்கு ஜாஸ்தியாக கொடுக்கணும்னு பேசினவர் அவர்.
நாகராஜண்ணே, நீங்க போற போக்கு நல்லா இல்ல, பார்த்து போங்க.
naadhas media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே பிரபல தயாரிப்பாளர் Muktha Ravi சார் தான் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
ரொம்ப சந்தோஷம் சார் உங்களை பார்த்ததுல.
வணக்கம், ரொம்ப சந்தோஷம் சார். நாதன் நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
50 இயர்ஸ் ஆஃப் ரஜினிசம் அப்படின்ற ஒரு விஷயத்தை இப்போ நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம் சார். ரஜினி சார் திரைத்துறைக்கு வந்து 50 ஆண்டுகள், அதாவது அவருடைய பொன் விழாவில் இப்போ வந்து இருக்கார். நீங்கள் அவர் ஆரம்ப காலத்துலேருந்து பார்த்துட்டு வரீங்க. அவரோட ஜேர்னி எப்படி சார் இருக்கு?
அதுக்கு முன்னாடி நான் இன்னும் 60 ஆண்டுகள் கடந்த சில கமல் சார் எல்லாம் அதுக்கு மேலே 60 ஆண்டுகள் கடந்த sivakumar வந்து 60 ஆண்டுகள் கடந்திருக்காரு.
கமல் சார்.
அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். முன்னாள் முதலமைச்சர் அம்மா ஜெயலலிதா வந்து இன்னைக்கு உயிரோடு இருந்திருந்தாங்கன்னா அவங்க சிறைக்குழுவுக்கு வந்து 60 ஆண்டுகள் அமைஞ்சிருக்கும். வெந்நீர் ஆடை 65இல் தான் வந்து ரிலீஸ் ஆச்சு. அதே மாதிரி வெந்நீர் ஆடை மூர்த்தி, இவங்கெல்லாம் வந்து இன்னும் லிவிங் லெஜெண்ட் இன்றைக்கி இருக்காங்க. அவங்களுக்கு முக்தா சார் ஃபிலிம் சார்பில் அவங்களுடைய என்னோட வாழ்த்துக்களும் வணக்கங்களையும் சொல்லிக்கிறேன். இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு வந்துடுறேன். ரஜினி சாரோட 50வது வருடம். ரஜினி சார் வந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படிச்சுட்டு இருந்தார். அந்த சமயத்தில் எங்களுக்கு அவ்வளோ பரிச்சயம் கிடையாது. பட் ஆனால் பார்த்துருக்கோம். ஃபிலிம் இன்ஸ்டியூட் வந்து எங்கன்னா நம்ம ஃபிலிம் சேம்பர்னு ஒன்று இருக்குது. நம்ம இதுக்கிட்ட ஜெமினி இருக்கு இல்லையா, ஜெமினியை தாண்டின உடனே லெஃப்டில் இப்போ ராணி சீத்தை ஹால் இருக்குது. ராணி சீத்தை ஹாலுக்கு பின்னாடி இப்போயும் இருக்குது ஃபிலிம் சேம்பர்னு இருக்குது. அந்த ஃபிலிம் சேம்பர் மாடியில் அது பேர் கோபாலுவோ ரமணனோ 2 பேர் இருந்தாங்க. அவங்க தான் இது நடத்திட்டு இருந்தாங்க, இன்ஸ்டியூட் நடத்திருந்தாங்க. அதில் rajinikanth, சிரஞ்சீவி, அசோக்னு ஒரு கன்னடா ஆர்டிஸ்ட்டு, சதீஷு, அப்புறம் ஹேமா சௌத்ரி, இப்படி பல ஆர்டிஸ்ட் வந்து அங்கே பயிற்சி எடுத்துகிட்டு இருந்தாங்க. இவங்க இந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் ஒரு என்னென்னா கீழே வந்து ப்ரிவ்யூ நடந்துட்டுருக்கும். தெலுங்கு படம், கன்னட படம், எல்லா படமும் நடக்கும். அப்போ இவங்க வந்து கும்பலாக வந்து மேனேஜர் எல்லோரும் அவங்களுக்கு பழக்கங்கிறதுனா வந்து ஃப்ரண்ட்டில் உட்காந்துருவாங்க.
கெஸ்ட்ல
கெஸ்ட்டு பின்னாடி உட்காந்துருப்பாங்க.
ஓகே.
இவங்க வந்து இந்த இது இருக்கு இல்லையா, இந்த ஸ்க்ரீனுக்கு பக்கத்தில் அங்கே ஃப்ரண்ட் ரோவில் வந்து அந்த பக்கமாக வந்து உட்காருவாங்க.
ஃப்ரண்ட் ரோல.
நாங்கள் எங்கள் அப்பா அதெல்லாம் அலோவ் பண்ணுவார், பார்த்து படம் பார்த்துட்டு இது பண்ணுவார். அப்போ ஒரு 2-3 பட சமயத்தில் பார்த்துருக்கேன், உட்லண்ட்ஸில் பார்த்துருக்கேன். நீங்கள் பார்த்த ரஜினி வேறு, அவருக்கு வந்து ஹிப்பி மாதிரி தலை இருக்கும், நீளமாக இருக்கும்.
ஓ! முடி. ஓகே.
ஒரு கண்ணு ரொம்ப நல்ல ஒரு அழகான காந்தம் மிக்க
வசீகரமான கண்கள்.
கண்கள் இது பண்ணி கலாட்டா பண்ணிக்கிட்டு இருப்பார். எங்களுக்கு வந்து அந்தரங்கம்னு ஒரு படத்துக்கு வில்லன் ஆர்டிஸ்ட்டு தேடிட்டு இருந்தோம். அப்போ எங்கள் ப்ரொடக்ஷன் மேனேஜர் என்ன பண்ணிட்டாரு, இவர் கொஞ்சம் பிளாக்காக இருக்கார் சொல்லிட்டு அசோக் அது சதீஷுங்கிறவரை ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு. இது எங்களுக்கு தெரியாது. பொல்லாதவனில் நடிக்க வரும்போது அவரே சொன்னார், என்னை விட்டுட்டு நீங்கள் சதீஷை போட்டீங்க அப்படின்னு கலாட்டா பண்ணுவார் அவர். இப்படி தான் அவரோட எங்களுக்கு இது. அதுக்கப்புறம் அபூர்வ ராகங்கள் நடித்தார். அபூர்வ ராகங்கள் நல்ல ஒரு கேரக்டரு. தெலுங்குலையும் பண்ணார். தெலுங்கில் வந்து நம்ம அந்துலேனி கதன் நம்ம ஜெய்கணேஷ் ரோல் பண்ணார். பாலச்சந்தர் அவருக்கு கொடுத்தாரு. அதில் ரெண்டு நல்ல அவருக்கு நல்ல பேர் வந்தது. அவருக்கு மெயினாக பேர் வந்தது மூன்று முடிச்சு. மூன்று முடிச்சு அந்த சிகரெட் புட்டு இது ஸ்டைல் இது.
ஸ்டைல் ரொம்ப
அது வந்து ஆக்சுவலாக நாங்கள் வந்து அவங்க வந்து ஏபிஎன் தேட்டரில் டப்பிங் இப்போ நடந்திருந்தது. அவர் டப்பிங் நடந்தது. அப்போ என் ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து, ஒரு ஆர்டிஸ்ட் ஏபி நாகராஜனோட பையன் பரமசிவம்னு பேர், அவன் வந்துட்டு ஒரு ஆர்டிஸ்டரா பயங்கரமாக சிகரெட் அப்படி தூக்கி போட்டு பண்ணுறாரா அவ்வளோ இருக்கும். இத்தனைக்கு அந்த படம் ரிலீஸ் ஆகலை. இப்போ தீபாவளிக்கு ரிலீஸு, அதுக்கு முன்னாடி டப்பிங் நடந்தது.
என்ன அப்படியா அப்படின்னு அப்போ நாங்கள் இது பண்ணிகிட்டு இருந்தோம். இவ்வளோ அது வரும்போதே அவர் அந்த மூன்று முடிச்சு வரத்துக்கு அபூர்வாங்களுக்கு அவருக்கு ஒரு பாசம் முன்ன போனார். பட் ஆனால் வேற மூன்று முடிச்சில் அவர் கவனிக்கப்பட்டார்,
ஒரு நடிகரா ரெகக்னைஸ் பண்ணப்பட்டார்.
நடிகனாக கவனிக்கப்பட்டார். அந்த இது வந்து அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அது பெரிய பேர் இருந்தது. ஏன்னா அது டெக்னீஷியன் சைடில் எல்லாரும் வந்து சார் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கார் சார், அந்த பையன் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு, அது இதுன்னு சொல்லிட்டு பேர் இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து அந்தமான் காதலிக்கு அப்ரோச் பண்ணோம் rajinikanth ஐ. சன் ரோலுக்கு அப்ரோச் பண்ணோம். சரி பண்ணுறேன் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் பார்த்தா அவர் கவிக்குவில் படத்துக்கு கால் ஷீட் கொடுத்துட்டார். அது எங்கேயோ அவங்க தெங்கு மரடாவா இங்கே இதில் போய் எடுத்தாங்க, இந்த கோயம்புத்தூர் சைடு எங்கேயோ போய் எடுத்தாங்க. ஸோ அவருக்கு கண்டினியூஸாக ஷூட்டிங்கிறதுனால அவருக்கு கால் ஷீட், எங்களுக்கும் கண்டினியூஸ் ஷூட்டிங். ஏன்னா நாங்கள் அந்தமானில் போய் எடுக்கிறதுனால 15 நாள் 15 நாள் கொடுக்கணுங்கிறதுனால அவருக்கு கால் ஷீட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம். ஸோ அப்போல்லாம் ஒரு லேம்ப்ரட்டா ஸ்கூட்டரில் அப்போ பார்த்துருக்கேன். நம்ம இது இருக்கு இல்லையா, நம்ம மியூசிக் அகாடமி இருக்கு இல்லையா, அதுக்கு பின்பக்கம் அந்த லாய்ட்ஸ் அந்த இந்த இது அந்த அந்த லாய்ட்ஸ் ரோட்லேனா அந்த நம்ம பேர் அது, அதில் ஒரு மேலே ஒரு குடிசை, அதில் வந்து இவர்
குடிசையில தங்கியிருந்தாரா? குடிசையில தங்கியிருந்தாரா ரஜினி சார்?
குடிசையில் தங்கிட்டார்.
ஓகே.
எனக்கு தெரிஞ்சு, ஆமாம், எனக்கு தெரிஞ்சு பொல்லாதவன் வரையில் குடிசையில் தான் இருந்தார் அவர். அதுக்கப்புறம் நம்ம கிரின்னு ஒருத்தர், கிரி, அதுக்கப்புறம் முரளி ராவுன்னு ஒருத்தர், எனக்கு ராவுன்னு நினைக்கிறேன் ஒரு பேர் மறந்து போச்சு எனக்கு. அதில் கிரியோ முரளியோ இன்சூரன்ஸில் இருந்தார். அது இவங்க எல்லாரும் வந்து ஒன்றா ஸ்டே பண்ணிவிட்டு இது பண்ணுவாங்க. ஸோ இப்படி தெரியும் எங்களுக்கு. அதுக்கப்புறம் முள்ளும் மலரும் வரும்போது எங்களோட பார்ட்னர் அவர் வேணு செட்டியார்னு, அவர் வந்து முக்தா ஃபிலிம்ஸில், முக்தா வித்யா மூவிஸ்ன்னு கம்பெனி இருந்தது முக்தா ஃபிலிம்ஸில், அதில் பார்ட்னராக இருந்தார். அதுக்கப்புறம் அவர் தனியாக எடுக்க போனார். அவர் ஆரம்பிக்கும் போது முள்ளும் மலரும்ல அவரை கன்ஃபார்ம் பண்ணாங்க. அப்போ வந்து கேட்டு நல்லாயிருக்கும் அவர் இந்த ரோடுக்கு, ஏன்னா அது உமாச்சந்திரனோட கதை ஒன்று, அதுதான் மகேந்திரன் எடுத்தார். அந்த கதைக்கு பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா சொன்னாங்க, அவர் நல்லா இருக்கும் அப்படின்னு. ஸோ அதை வச்சுட்டு இது பண்ணாங்க. பட் என்னன்னா வேணு செட்டியார் என்ன பண்ண, மகேந்திரன் வந்து எப்போவுமே வந்து கொஞ்சம் கமர்ஷியல் டைரக்டர், தங்கப்பதக்கம், நிறைகுடம் எங்களுக்கு எழுதினார், முக்தா ஃபிலிம்ஸ்க்கு நிறைகுடம் எழுதினார். அவர் வந்து மெலோ ட்ராமா நிறைய பண்ணுவார். அவர் என்ன நினச்சிட்டார், பாசமலர் டைப்பில் மெலோ ட்ராமா பண்ணுவார்னு நினச்சிட்டு அவரோட எண்ணம் இருந்தது.
இவங்க வந்து என்ன நினைச்சாங்க அப்படின்னா கமர்ஷியலாக எடுப்பார். ஏன்னா அதுக்கு முந்தின படம் வாழ்ந்து காட்டுகிறேன்னு ஒரு படம், பக்கா கமர்ஷியல். அது வந்து இந்த 86 சமயத்தில் சினிமா படங்களே ஓடாத சமயத்தில் எந்த படங்களும் அப்பயே 1976ல் ரெண்டோ மூணு படம் தான் 100 நாள் போச்சு. மற்ற அத்தனையும் ஆவரேஜ் அது பிலோ ஆவரேஜ் தான் போச்சு, கலெக்ஷனே இல்லை. அப்போ எமர்ஜென்சி டைம் சமயம், அந்த மாதிரி சமயத்தில் rajinikanth நடிச்சிருந்தார். இந்த மகேந்திரன் ரிலீஸ் ஆன இந்த நான் சொன்ன அந்த வாழ்ந்து காட்டுகிறேன் படம் நல்லா போச்சு, ரொம்ப நல்லா போச்சு. என்ன இதுன்னு. அதுக்கப்புறம் முத்துராமன் சுஜாதா பேர் ஒன்று நடந்திருந்தது ஒரு பீரியடில் 1976ல். எல்லா படங்களும் முத்துராமன் சுஜாதா முத்துராமன் சுஜாதான்னு நிறைய பண்ண. எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த மாதிரி கமர்ஷியலாக எடுப்பாருன்னு நினச்சிட்டு இவர் முள்ளு மலரும் எடுப்பு போனார். அது வந்து வைஸ் வர்ஸாக எடுத்து அவர் கம்ப்ளீட்டாக ஆர்டிஸ்டிக்காக எடுத்தார்.
இன்னைக்கும் கல்ட் கிளாஸ்க்கே கொண்டாடிட்டு இருக்காங்களா சார்?
ஆமாம், அதனால் படத்தில் என்ன ஆகிடுது, ஃபஸ்ட்டு ஷெட்யூல் கேன்சல் ஆகிடுது. ஃபஸ்ட்டு ஷெட்யூல் பாவம் அவர் ஒரு 500 அடி 1000 அடி எடுத்திருப்பார். குதிரை மூக்கில் போயிட்டு எடுத்தார். எடுத்த உடனே அந்த ஹீரோயினை மாற்றணும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய இடத்துலேருந்து ஒரு இது வந்தது. ஸோ எடுத்ததெல்லாம் தூக்கி போட்டு மறுபடியும் வந்து ரீஷூட் பண்ணுறதுக்கு இவரை ஃபடாஃபட் ஜெயலட்சுமியை ஃபிக்ஸ் பண்ணாங்க. ஃபடாஃபட் ஜெயலட்சுமிக்கு முன்னாடி அது வேற ஒரு நடிகை நடிச்சிருந்தாங்க. அது ஃபுல்லாக எடுத்துட்டுருக்காங்க. எடுத்து அதெல்லாம் முடிச்சு இது பண்ணாங்க. அப்போ இது பண்ணோன்னா அவரால் கம்ப்ளீட் படம் வந்து ரொம்ப ஆர்டிஸ்டிக்காக அவங்க வந்து ஷியாம் பெனகல் டைப்பில் படம் பண்ண ஆரம்பிச்சிட்டார் மகேந்திரன். எதிர்பார்த்த மாதிரி இல்லாமல். அப்போ எங்கள்கிட்ட கன்சல்டேஷனுக்கு வருவார் அவர் அப்படின்னு. அப்போ டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் ஐயோ இந்த மாதிரிலாம் இருந்தால் வேண்டாவது, என்னங்க rajinikanth ஐ வச்சு எடுக்கிறீங்க, ஏதாவது ஃபைட்டு கிட்டு. அதுக்கு முன்னாடி அவர் வந்து ஆடு புலி ஆட்டம், மாங்குடி மைனர் அந்த மாதிரிலாம் சும்மா சூப்பராக கமர்ஷியல் படம்னா இது பண்ணி, இந்த படம் ஒன்றுமே இல்லையே அது இதுன்னு ஆரம்பித்தாங்க.
கமர்ஷியல் படங்களா கொடுத்துட்டு
அப்புறம் கஷ்டப்பட்டு ஏதோ ரிலீஸ் பண்ணிவிட்டு மொதல் வாரம் ராஜகுமாரியில் ஓடலை. அப்புறம் பேப்பரில் பப்ளிசிட்டி அது இதுன்னு பண்ணோன்னே அது பிச்சுன்னு போச்சு படம். அந்த மாதிரி இதில் வந்தார். என்ன பண்ணிட்டாரு, இந்த படம் ஓடினாலும் தன்னை வந்து ஒரு கமர்ஷியல் ஆக்டருங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாரு. அதுக்கு முன்னாடி பிரியா நல்லா ஓடித்து இது பண்ணிட்டு, நாங்கள் வந்து பொல்லாதவன் வந்து அந்த சமயத்தில் முள்ளு மலரும் சமயத்தில் நாங்கள் இந்த டிஸ்கஷன் பண்ணி அவருக்கு ஹெல்ப் பண்ணோங்கிறதுனால அப்போ ரஜினிக்கு எங்கள் மேலே ஒரு அபிப்பிராயம் உண்டு இந்த இதுன்னு. அதை தவிர எங்களுக்கு தேவர் ஃபிலிம்ஸு அவங்க குரூப் எல்லாருமே எங்களுக்கு தெரியும். கலைஞானம் வந்து கலைஞானம் அங்கிள்லாம் எங்களுக்கு படங்கள் எழுதியிருக்காரு, டிஸ்கஷனுக்கு வருவார். நான் டிஸ்கஷன் போயிருக்கேன், தேவர் ஃபிலிம்ஸ் டிஸ்கஷனு. அது ரொம்ப டாப்பாக இருக்கும் அது.
அது உங்களுக்கு அது சொல்லணும்னா அது இருக்கும். அவர் தேவரையா என்ன பண்ணுவார், நல்லா சீன் வந்ததுன்னா ஒரு 10,000 ரூபா எடுத்து கையில் கொடுப்பாரு. ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்க, சீன் வராத சமயத்தில் ஏதாவது எங்கேயாவது ஹீரோ வந்து வரலையே அப்படின்னு. அப்போ ஒரு தூயவன் எங்களுக்கு ரைட்டர் ஒருத்தர் இருந்தார். அவர் அப்புறம் ஒரு பணத்தை மணின்னு. அப்புறம் திடீர்னு சரி அவர் உள்ளே வந்த உடனே, சார் இங்கே மயில் வருது சார், மயில் வந்து அங்கே அந்த வில்லனை வந்து கண்ணில் குத்துறது அப்படின்னு வரும். மயில்னாலே தேவருக்கு வந்து அப்படியே ஒரு இது வந்துடும். உடனே கையில் எடுத்து பணத்தை கொடுத்துருவாரு. அட பாவிங்களா, மயிலை வச்சு இவங்க கதை பண்ணுவாங்க. இப்படியெல்லாம் நடக்கக்கூடிய இது இந்த மாதிரி அந்த தேவர் ஃபிலிம்ஸ் வந்து rajinikanth 2-3 படம் கன்ஃபார்ம் பண்ணாங்க பின்னாடி. அதுக்கு முன்னாடி தேவர் ஃபிலிம்ஸ் வந்து அது கலைஞானத்துக்கு ஹெல்ப் பண்ணார், பைரவிங்கிற படத்துக்கு எடுக்கிறதுக்கு. ஸோ அப்போ எங்களுக்கு அவரை பழக்கம் வந்தது. ஏன்னா அவர் வந்து சொல்வார், கலைஞானம் வந்து பேசுவார். இவங்க எல்லாரும் என்ன முக்தா ஃபிலிம்ஸோட அசோசியேட்டடாக இருந்தாங்க. ஏன்னா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், கமர்ஷியல் சைடாக இருந்தாலும் சரி, வேறு ஏதாவது கதையில் ஏதாவது கொஞ்சம் ப்ராப்ளம் வந்து அப்பா கிட்டேருந்து கன்சல்டேஷனாக இருந்தாலும் சரி, எல்லாம் அதுக்கெல்லாம் வருவாங்க அவங்க. அப்போ எங்களுக்கு பழக்கம் வந்தது. அப்புறம் அவங்க அப்பா வரும்போது நாங்கள் வந்து கால் ஷீட் கேட்க ஆரம்பித்தோம். நாங்களும் அவர்கிட்ட இது பண்ணோம். சரி இது பண்ண உடனே I think Priya சமயத்தில் எங்களுக்கு பண்ணி தரேன்னாரு. அதுக்கப்புறம் அவருக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்தது, இது பண்ணிட்டு. அதுக்கப்புறம் ஒரு நாள் கூப்பிட்டு, சார் படம் பண்ணலாம் சார் நம்ம அப்படின்னாங்க. அவர் வந்து எங்களுக்கு இதில் அவர்கிட்ட ஒரு ஒரு ரீமேக் முதல்ல நாங்கள் ஒரு சப்ஜெக்ட் ஒன்று பண்ண சொன்னோம். ஒரு அழகான ஒரு சப்ஜெக்ட். அதாவது என்னென்னா, ஒரு வாய் பேச முடியாத ஒரு தங்கை, அவளை கடத்தின்னு போய்ட்றாங்க. அண்ணன் வந்து ஒரு போலீஸ்காரன் ஒரு விஷயம் இதில். அதனால் அவன் வந்து என்ன பண்ண, தங்கையை தேடிட்டு போகிறாங்கிற மாதிரி ஒரு கதையை வந்து சொன்னோம். ரொம்ப நல்லா இருந்தது கதையை, அவருக்கு பிடிச்சிருந்தது. அது தங்கைக்கு தான் நாங்கள் வந்து மேனகா கன்ஃபார்ம் பண்ணோம். அப்போ தான் அவங்க ஃப்ரெஷ்ஷாக வந்தாங்க. மேனகா பேசிட்டு பண்ணோம். பேசிட்டு பண்ண உடனே அவர் அதெல்லாம் பண்ணலாம் அது இதுன்னொடனே, அதுக்கப்புறம் திடீர்னு பில்லா ரொம்ப நல்லா ஓட ஆரம்பிச்சது, கமர்ஷியலாக வந்து.
கமர்ஷியலா
ஸோ rajinikanth என்ன பண்ணார், வேணாம் சார் ஸ்டேட் படம் வேணாம், நம்ம ரீமேக்கே போடலாம் அப்படின்னாரு. சொல்லிட்டு ரீமேக் அப்புறம் பார்க்க ஆரம்பித்தோம். முதல்ல அதாலத்துன்னு ஒரு படம் பார்த்தோம். அதை பார்த்தா பத்மாலயாவில் பாலாஜி இது வாங்கி பத்மாலயா வாங்கிட்டாங்க. அது ரைட்ஸ் வாங்கி அவங்க வந்து விஸ்வரூபம் சொல்லிட்டு சிவாஜி வச்சு எடுத்துட்டாங்க.
ரைட்ஸ் வாங்கிட்டாங்க.
அதுக்கப்புறம் தொங்கலுக்கு தொங்கான்னு ஒரு படம் பண்ணோம். அது ரொம்ப நல்லா இருந்தது அது. பட் ஆனால் அவர் வந்து அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அவர் வந்து விஸ்வநாத்னு ஒரு படம் சொன்னார்.
அது வந்து எங்களுக்கு பிடிக்கல, எங்களுக்கு பிடிக்கல. பட் ஆனால் அப்பா வந்து என்ன பண்ணிட்டாரு, நாங்கள் படம் பார்த்துட்டு வந்தோடனே எங்களுக்கு பிடிக்கல பண்ணோம். அப்பா வந்து இல்லைடா நீ வேணாம், நான் பார்த்துக்கிறேன், நான் அதெல்லாம் சேஞ்ச் பண்ணி அதை எப்படி கமர்ஷியலாக கொண்டு வரலாம்னு தெரியும் எனக்கு, அதில் என்னென்ன டிஃபெக்ட் இருக்குது அதெல்லாம் மாற்றிடலாம்னு சொல்லலான்னு சொல்லிட்டு அவர் நேரக்க அடுத்த நாள் rajinikanth போயிட்டு நம்ம அந்த படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். நான் அப்போ போகலை. அப்போ பெரியப்பாவை தான் போனாங்க. அவர் என்ன பண்ணார், rajinikanth நேரக்க இப்படி எங்கள் அப்பா பேசுறதை பட்டு பெரியப்பாவை பார்த்துருந்தாங்க. பெரியப்பா மூஞ்சில் ரியாக்ஷன் இல்லை. எல்லாம் கேட்டு முடிச்சுட்டு, சார் ப்ரொடியூசருக்கு படம் பிடிக்கல சார்,
ரஜினி சார் சொன்னார்.
நான் உங்களுக்கு படம் பண்ணுறேன், ப்ரொடியூசருக்கும் பிடிக்கணும் சார் படம் அப்படின்னு சொல்லிட்டார். அதுக்கப்புறம் தான் வந்து பாலாஜிட்ட வந்து பிரேமத காணிக்கான்னு ஒரு படம் இருந்தது. அந்த ரைட்ஸை வாங்கிட்டு நான் அது தெலுங்கு அண்ட் தமிழ் ரெண்டுத்துக்கும் சேர்த்து ரைட்ஸ் வாங்கினேன். வாங்கிட்டு அதுதான் வந்து பொல்லாதவன் எடுத்தோம். ஸோ அது எங்களுக்கு கமர்ஷியல் சக்ஸஸ். அதுலேருந்து நாங்கள் we were travelling with Rajini. ரஜினிக்கு வந்து என்ன ஒரு பெரிய இதுன்னா, ஒரு பீரியடில் அவருக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் இல்லை. செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் இல்லை எல்லாருக்கும் வந்து அவருக்கு ஒரு ஒரு என்னென்னா ஒரு ஆமாம் ஒரு இன்செக்யூராக ஃபீல் பண்ணியிருந்தார். நான் சொல்கிறது வந்து சம் 76லேருந்து 78 அந்த 78 அந்த காலகட்டத்தில் எனக்கு தெரிஞ்சு ஒரு நடிகர் ரஜினியோடையே நடித்தார், ரஜினியோட 3-4 படம் நடித்தவர். அவர் வந்து எகிருவர். அவர் தான் ரஜினியோட பெரிய ஆர்டிஸ்ட்டு, அவர் கன்னடத்துக்காரர், அவருக்கு இவ்வளோ சம்பளம் கொடுக்கணும், எனக்கு ஜாஸ்தியாக கொடுக்கணும்னு பேசினவர் அவர். கடைசியில் ஒன்றும் இல்லாமல் போயிட்டார் அவர். நான் இதை சொல்லும்போது அவர் ரஜினிக்கும் தெரியும், நான் பேசுகிற அந்த ஆர்டிஸ்ட்டுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அவர் வந்து அவர் 4 ரஜினிகாந்தோடு நடித்தார். ஒரு படத்தில் வந்து கமலஹாசன், rajinikanth, அந்த அந்த ஹீரோ அந்த இவருக்கு அந்த படத்தில் வந்து என்னன்னா அவருக்கு டூயட் சாங் உண்டு
அந்த ஆக்டருக்கு.
அந்த ஆக்டருக்கு, ரஜினிகாந்துக்கு கிடையாது. அப்படி ஒரு ஆக்டர் ஒருத்தர் இருந்தார். அவர் தான் மேதாவின்னு வந்தார். அவர் தான் நாங்கள் அந்தமான் காதலிக்கு போகும்போது அவர் பேசுனீங்க, ரஜினிகாந்துக்கு போய் கேட்குறீங்க, rajinikanth வந்து அவர் வந்து கன்னடத்துக்காரர், அவர் தமிழ் தெரியாது, நான் தமிழ்காரன், எனக்கு என்ன கூப்பிட மாட்டேங்கிற, எனக்கு என்னை கூப்பிட்டீங்கன்னா எனக்கு ரேட்டு கம்மியாக கேட்குறீங்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்கன்னாரு. சரி போய் உன்னை பற்றி தெரியுன்ட்டு நாங்கள் வந்துட்டோம். ஸோ அந்த மாதிரி ஒரு இதில் இருந்துட்டு அதுக்கப்புறம் எப்படி சூப்பர் ஸ்டாராக வந்து ஆர்டிவிச்சன் ஒரு பீரியடில் அவர் rajinikanth இல்லைங்கிற மாதிரி ஒரு இது இருந்தது.
அவர் போயிடுச்சு அப்படின்னு. அதெல்லாம் தாண்டி வந்தார். பெரிய அவரோட வந்து அவர் இன்னைக்கு சூப்பர் ஸ்டாருன்னு சொல்கிறதுக்கு அவருக்கு அவரோட க்ரைட்டீரியா என்னென்னா, தான் என்ன இந்த ரோல் என்ன ரோல் பண்ணுறோம், என்ன ஸ்டோரி பண்ணுறோம், என்ன மாதிரி போய் அது ஜனங்களுக்கு ரீச் ஆகுங்கிறத வந்து அந்த கிராமரை வந்து அவர் கரெக்டாக வச்சுருக்கார்.
ஆடியன்ஸ் பல்ஸ.
ஆடியன்ஸ் பல்ஸோட அந்த கிராமர் அது சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். இப்போ இந்த அது வந்து ஆடியன்ஸோட ஒவ்வொரு என்ன இப்போ வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அப்போ நீங்கள் வந்து ஒரு காலத்தை நம்ம பேஜர் வச்சுருந்தோம், ஒரு காலத்தில் டெலிஃபோன் தான் இருந்தது, இப்போ கையில் மொபைல் இருந்தது, எவ்வளோ சேஞ்சஸ் இருந்தது, ஆடியோ கேசட் இருந்தது, இது இருந்தது, எவ்வளோ மாறி போயிட்டு இருந்தது. அந்த மாறுதலையும் இந்த புரிஞ்சுட்டு இன்னைக்கு கூலியில் வந்து ஜனங்க என்ன ரசிப்பாங்க, என்ன ஏதுங்கிறத வந்து இதை பிடிச்சி எந்தெந்த இடத்துல கை தட்டுவாங்க அப்படிங்கிறத வந்து ஒரு கணிக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு விஷயம் அவர்கிட்ட இருக்க ஒரு அந்த அந்த எக்ஸ்பர்டைஸ் ஞானம் இருக்குது பாருங்க, அது ரொம்ப ஜாஸ்தி. மற்ற ஆர்டிஸ்ட்டுக்கு எனக்கு தெரிஞ்சு எம்ஜிஆருக்கு அப்புறம் எம்ஜிஆருக்கு கொஞ்சம் இருந்தது, எம்ஜிஆருக்கு கூட ஒரு 50% ஜாஸ்தியாக இருக்கும்னு நினைக்கிறேன் இவருக்கு.
அதனால சார் இன்னும் சூப்பர் ஸ்டார்.
ஆமாம் ஆமாம், இன்னைக்கு அவருக்கு இல்லைன்னா சஸ்டெயின் ஆக முடியாது சார். இந்த இண்டஸ்ட்ரியில் சஸ்டெயின் ஆக முடியாது.
சஸ்டைன் ஆகிறது ஒரு பக்கம் இருந்தா கூட, அந்த நம்பர் 1 அந்த உச்சத்துல இருக்கிறது ஒண்ணு இருக்கு.
உச்சத்துக்கு இருக்கணும்னா அதுக்கு என்னன்னா அவரோட வந்து கணிப்புங்கிறது மட்டும் இல்லை, அவரோட ஹார்ட் ஒர்க்கு. அவர் மற்ற படங்களில் வந்து இப்போ விஜய் என்ன பண்ணியிருக்காரு, சூர்யா என்ன பண்ணியிருக்காரு, அஜித் என்ன பண்ணியிருக்காரு,
ஓகே. அடுத்த ஜெனரேஷன் ஆக்டர்ஸ் என்ன பண்றாங்க?
அது அடுத்த ஜென்ரேஷன் என்ன பண்ணியிருக்காங்க, நாம் என்ன பண்ணணும்,
அந்த அப்டேட் ஆயிட்டே வராருல்ல.
அந்த இது அந்த அப்டேஷன் இருந்துகிட்டே இருக்கு. ஒரே பழைய முரட்டுக்காலையில் ரயிலில் ஃபைட் பண்ணாத மாதிரி இப்போ ஃபைட் பண்ணாங்கன்னா எவனு போங்கடான்றாங்க. ரயிலில் இப்போ இது இப்போ ஜாஸ்தி இதுக்கு இருக்குது. பட் அதனால அதோட இந்த இது இப்போ இல்லை. இப்போ வந்து இப்போ ஒவ்வொரு ஃபைட்டுலேருந்து சாங்குலேருந்து பாபா இப்போ சரியாக ஓடலை,
ரஜினி அவ்வளோதான்.
அவ்வளோதான் நினச்சாங்க. ஆனால் டக்குன்னு போயிட்டு ஒரு லேடி சப்ஜெக்டு சந்திரமுகி, யாருமே எதிர்பார்க்கல, ஐயோ இவருக்கு ஒன்றுமே ரோல் இல்லையா அதுலன்னு இவர் சொல்லும் போதே எல்லாருக்கும் பின்வாங்கிட்டாங்க,
அது ஒரு பெண் கதாபாத்திரத்த முதன்மையா வச்சிரு.
பெண் கதாபாத்திரம். பட் இருந்தாலும் ஆப்தமித்ரா, ஐயா ஆப்தமித்ரா போய் எடுக்கிறாங்களே, அதில் வந்து விஷ்ணுவர்தனுக்கே பெரிய ரோல் ஒன்றும் இல்லையே அதில் வந்து அப்படின்னு நம்ம நினைக்கும்போது அதை தனக்குள்ள ஏற்ற மாதிரி பண்ணி அதில் வந்து அவருக்கு சீன் பண்ணி அந்த லக்க லக்க லக்கன்னு சொல்லி அந்த எங்கே எங்கே எங்கெங்கே அவருக்கு இது உண்டோ அதை ஓட வச்சார்.
ஸோ அதனால் அவருக்கு அவரோட அந்த ஞானம் ரொம்ப ஜாஸ்தி. அவரோட பண்ணுற அந்த rajinikanth உக்கு இருக்கிற ஞானம் இருக்க பாருங்க, அது வந்து ரொம்ப ஜாஸ்தி. அவர் ஜனங்களோட இன்னைக்கு ஜனங்களுக்கு என்ன பிடிக்கிறதுங்கிறது எனக்கு தெரிஞ்சு அதெல்லாம் வந்து ஒரு 30-40 வருஷம் தான் சார் பண்ண முடியும். அதுக்கப்புறம் நம்மளும் ஓல்டாகவும் நம்மளும் ரிப்பீட், நம்ம எது பண்ணாலும் ரிப்பிட்டேஷன் வந்துடும். ரிப்பிட்டேஷன் வரதுனால நம்மளால் சஸ்டெயின் ஆக முடியாது. எந்த ஒரு டைரக்டராக இருந்தாலும் சரி, எந்த ஒரு நடிகராக இருந்தாலும் சரி, எந்த ஒரு டெக்னீஷியனாக இருந்தாலும் சரி, ஒரு 30 இயர்ஸ் டைம் தான் இருக்கும். இந்த 30 இயர்ஸ்க்குள்ளே அவங்க இது பண்ண 30 இயர்ஸ்க்கு மேலே போச்சுன்னா அப்புறம் ரிப்பிட்டேஷன் வரும். பட் அது ரிப்பிட்டேஷனும் இல்லாமல் ஒவ்வொரு இப்போ நீங்கள் வந்து கபாலியில் பார்த்த rajinikanth ஐ நீங்கள் ஜெயிலரில் பார்க்க முடியாது. ஜெயிலரில் பார்க்குற rajinikanth நீங்கள் சந்திரமுகியில் பார்க்கல, சந்திரமுகியில் பார்த்த இதுல முரட்டுக்காளையில் பார்க்கல. இப்படி காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாற்றிக்கிறார்.
ஒவ்வொரு காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிறாரு.
அதுதான் அவரோட பெரிய சக்ஸஸ்ஸு. இந்த மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட் வந்து ஒரு எக்ஸ்ட்ராடினரி இதில் தான் அவர் வந்து வந்திருக்கார். அவர் இன்னும் அவரால் சக்ஸஸ் கொடுக்க முடியும்னா அவருக்கு இருக்கிற அந்த இது ஞானம் தான். அது அதிர்ஷ்டங்கிறது வேற, அதிர்ஷ்டங்கிறது எல்லாருக்கும் இருக்கும், இது பண்ண முடியும். அவர் சொல்கிற விஷயங்கள், அவருக்கு நடை, அது இதுன்னு. முதல்ல தலைமுடின்னாங்க, தலைமுடி அப்புறம் மொட்டையா இது வழுக்கு தலையாக வந்ததுக்கப்புறம் அப்புறம் தலைமுடியை தொட்டா பார்க்குறாரு இல்லையே.
அந்த பப்ளிக் அப்பியரன்ஸ் அது இல்லை சார், அதோடவே வராரு, வெளில வராரு, அந்த இமேஜ் அதெல்லாம் பார்க்கறதே இல்லை.
இல்லை, பப்ளிக் அப்பியரன்ஸ் இருந்தால் கூட ஆரம்பகத்தில் பண்ணி இருந்தாலும் வந்து தலைமுடியை வச்சுட்டு சீன் போடுறாருன்னு தான் முதல்ல நினச்சாங்க. அதெல்லாம் மாறிட்டே இருக்கே அவருக்கு. ஒவ்வொன்றா மாற்றிக்கிட்டே வந்தார். ஸோ அதனால் அவரை பொறுத்தவரையில் வந்து அவரோட 50வது வருடம் வந்து சிறப்பான வருடம். யாருக்குமே கிடைக்காத மாதிரி அந்த 50வது வருஷத்தில் அவர் ஒரு பெரிய படத்தை சூப்பர் மூவியை கொண்டு வர்றார் அவர். அதனால் அதுவும் ரொம்ப நன்னா போடணும். இன்னும் மேலும் மேலும் அவரோட படங்கள் ஓடணும், அவர் பேர் நிலைக்கணும். எங்களுடைய வாழ்த்துக்கள்.
இவ்வளோ நேரம் உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி எங்களுக்காக பல விஷயங்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார். உங்களுக்கு.